இது போல் நீங்களும் வந்து குண்டு மல்லி இந்த மாதிரி வந்து மாலை போல் கட்ட உங்களுக்கும் தெரியலையா? இந்த மாதிரி கட்டணும் உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? வாங்க கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். ஏன்னா எனக்குமே வந்து இது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அதனால தான் உங்களுக்கு நான் வந்து இதை ஃபுல்லாக கட்டி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி நல்லா ஸ்லோவாக உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி குண்டு மல்லி நல்லா கொஞ்சம் மொட்டோடு இருக்கும்போதே கட்ட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மலர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு கட்ட வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் மொட்டு போல் இருக்கும்போதே நல்லா காம்பு நீட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் மல்லி சீசன்னால உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இப்போ இது பூக்கட்டுற நார்லேயே பூக்கட்டுற நூல்லேயே உங்களுக்கு நான் கட்டி காட்டுறேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மெலிசான நூல்லாம் எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு அதெல்லாம் வந்து கட்டி இழுக்கும்போது உங்களுக்கு தண்டு வந்து அருந்துடும். ஓகேங்களா? அதனால் இது போலவே வந்து பூக்கட்டுற நூல்லேயே எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிட்ட அளவு பார்த்துக்கோங்க. சும்மா ஃபஸ்ட்டு கொஞ்சம் போல் எடுத்துக்கணும், ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துக்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொஞ்சமாக நூல் இருக்க மாதிரி. இப்போ எப்போவுமே பூ கட்டுவோம்ல, அந்த மாதிரி கீழே ஒன்று மேலே ஒன்று வச்சு பூ கட்டுற மாதிரியே நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் நம்ம அந்த மாதிரி கட்டிக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் மட்டும் நூல் வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. அதுவும் நான் எதுக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எப்பவும் போல் பூ கட்டுற மாதிரி இது மேல் பக்கம் அதில் அடிப்பக்கம் 2 டைம்ஸ் இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா 1 டைம் போட்டால் உங்களுக்கு வந்து கிரிப் இருக்காது. நான் சொன்ன மாதிரி இந்த நூல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குனாலும் சீக்கிரமாக வந்து அந்த காம்பு வந்து அருந்து போகாது. அதனால் இந்த நூல்லே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாருங்கள் எவ்வளோண்டு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம பெரட்டிக்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த லெஃப்ட் ஹேண்டில் இந்த நூல் நான் சொன்னது பாருங்கள். இந்த மாதிரி இந்த சின்ன விரலில் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. ஒரு 2-3 தடவை சுற்றிக்கிட்டு சுற்றினத்துக்கும் இந்த பூ நம்ம நாட்டு போட்டிருக்கோம்ல, அதாவது பூ கட்டியிருக்கோம்ல, இதுக்கும் அதுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தள்ளி இருக்க மாதிரி இல்லாமல். இப்போ பாருங்கள், டிஸ்டன்ஸ் வச்சு காட்டுறேன். இவ்வளோ டிஸ்டன்ஸ் வேண்டாம். இன்னொரு வாட்டி 2 வாட்டி சுற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் பிடிக்கும்போது அது கிட்ட இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ அதை உல்ட்டாவாக திருப்பிட்டேன். ஓகேங்களா? இப்போ இந்த பெரிய நூல் எக்ஸஸாக இருக்கிறத அந்த பக்கம் வச்சுக்கலாம். இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த விரலில் நூலையும் நான் சுற்றிக்கிட்டேன். இந்த சுற்றிட்டுக்கானா இதை பக்கத்துலேயே இந்த கையில் பிடிச்சிக்கும் போது உங்களுக்கு வாட்டமாக இருக்க மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த பூ கட்டினதையும் நான் பெரட்டிட்டேன். ஸோ அடிப்பக்கமாக இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அது மேல் பக்கம், இப்போ இது அடிப்பக்கம் திருப்புறேன். சரிங்களா? திருப்பிட்டு இப்போ இந்த நூல் இங்கே வருது பாருங்கள். இப்போ அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த நூல் இங்கே வருதுல்ல, இந்த நூல் மேலே இந்த பூவோட காம்பு உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க கரெக்டாக. இப்போ நல்லா நீங்களே பாருங்கள் தெரியும். ஏன்னா எனக்குமே இது வந்து கற்றுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானே ஒரு 4-5 டைப் எனக்கு கட்ட தெரியும். நான் கட்டி உங்களுக்கு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். பட் இந்த டைப் வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிறைய வாட்டி அருந்தருந்து விழுந்தது. அதனால தான் நல்லா நான் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல அந்த நூல் மேலே இந்த காம்பு உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த நூல் எடுத்துன்னு போய் இந்த காம்பை மட்டும்தான் அப்படி ஒரு சுற்று இப்படி ஒரு சுற்றுன்ற மாதிரி, அதாவது அப்படி போய் இப்படி வரணும், சுற்று கிடையாது, அப்படி போய் இப்படி வரணுன்ற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க.
இப்போ கட்டிட்டோமா, அதை வந்து கை விரல் வச்சு தள்ளிட்டேன். ஓகேங்களா? இப்போ திருப்பி சொல்கிறேன். அதாவது நூல் மேலே இந்த காம்பு வச்சுருக்கேன் நான், வச்சுட்டு அந்த பக்கமாக நூல் எடுத்து இப்படிக்கா வெளியே விட்டு இப்படி எடுக்கணும். இப்போ பாருங்கள், கட்டை விரலில் நம்ம கட்டின அந்த பூவோட காம்பை தள்ளிட்டேன். தள்ளினா தான் நம்மளுக்கு இந்த நூல் மேலே இன்னொரு பூவை கொண்டு வந்து நம்மளால் வைக்க முடியும். இப்போ திரும்பி வச்சுருக்கேன்னா இப்போ அந்த பக்கமாக நூலை அப்படி சுற்றி இந்த பக்கமாக இப்படி வெளியே எடுக்கிறேன். அவ்வளோதான். எடுத்துக்கும் போது இங்கே பாருங்கள், அப்படியே ரொட்டேட் பண்ணுறேன். ரொட்டேட் பண்ணுறேன்னா அந்த பூவை தள்ளிடுறேன். தள்ளினா தான் நம்மளால் அந்த நூலில் இன்னொரு பூவை கொண்டு வந்து வைக்க முடியும். அந்த மாதிரி இந்த பாருங்கள், டைட்டாக மட்டும் இழுத்துக்கோங்க. திரும்பி தள்ளிட்டேன், ரொட்டேட் பண்ணுறோம். நம்ம தள்ளுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொட்டேட் கொடுக்குற மாதிரி. ஸோ திருப்பி அதே நூல் மேலே நம்ம வந்து இன்னொரு பூவை எடுத்துகிட்டு வந்து அப்படி ஒரு சுற்று இப்படி ஒரு சுற்றுன்ற மாதிரி, சுற்று கிடையாது, ஜஸ்ட் நான் சொல்கிற மாதிரி நூல் அப்படிக்கா கொண்டு போய் திருப்பி கீழ் வாக்கில் இப்படி வெளியே கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், இங்கே இருக்க நூலை அப்படியே சுற்றி திருப்பி இந்த பக்கமாக வெளியே கொண்டு வந்து இங்கே பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? பண்ணிவிட்டு நான் சுற்றின மாதிரி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிடுங்க நூலை. அந்த பூ இருக்கிறதுல அதுவே திரும்பி இந்த நூல் மேலேயே திருப்பி அதே மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. இதுவுமே பார்க்கும்போது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் செய்யும்போது எனக்கே வந்து டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது. அதனால தான் உங்களுக்கு நான் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு திரும்பி திரும்பி உங்களுக்கு நல்லா ஸ்லோவாகவே சொல்லித்தரணும்னு சொல்லி தான் நான் பண்ணுறேன். கட்டினதுக்கப்புறம் அதாவது ஓரளவுக்கு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா ஒரு பெரிய சைஸ் வந்துருச்சுன்னா கட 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 நம்மளுக்கு மாலை கட்டுற மாதிரி நம்மளே ஸ்பீடாக பண்ணுவோம். உங்களுக்கே நல்லா தெரியும் பாருங்கள். இப்போ இந்த ஒரு ஸ்டேஜ் கொஞ்சம் போல் வர வரைக்கும் மட்டும் நம்மளுக்கு அந்த கிரிப்னஸ்க்காகவும் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுற மாதிரி இருக்கும். திருப்பி நான் ரொட்டேட் பண்ணிட்டேன். இப்போ திரும்பி இங்கே வைக்கிறேன். இப்போ அப்படியே சுற்று வாக்கில் வருது பாருங்கள். இப்போ இந்த ஓரளவுக்கு நம்ம சுற்றிட்டோம். இப்போ இதுக்கப்புறங்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்பீடாகவே போகும். இப்போ பாருங்கள், உள்ளே எப்படி நெருக்க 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 இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே வந்து ஃபுல்லாக அந்த தண்டே தெரியாது, வெறும் அந்த பூவோடது மட்டும்தான் மேலே மொக்கு ஃபுல்லாக அழகாக தெரியும். ரொம்பவே எனக்கே பிடிச்சிருந்தது. நீங்களும் இந்த மல்லி சீசன் இப்போ இருக்க வரைக்கும் தான் நம்மளால் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் தண்டு ரொம்ப குட்டியாக போயிடும், பூவும் கிடைக்காது. இந்த மாதிரி கிடைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கும் 4-5 வெரைட்டியில் நம்மளுக்கு மாலை பின்ன தெரியும் அப்படின்ற ஒரு சந்தோஷமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா எனக்குமே வந்து நான் வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. 4-5 டைப் எனக்கே பண்ண தெரியும். பட் இந்த டைப் ரொம்பவே எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது டைட் கொடுக்காம இருந்தானா என்னன்னு எனக்கு தெரியல. இப்படி மேலே எடுத்து பார்க்கும்போது எல்லா பூவும் கொட்டிடும். எனக்கே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடும், ஐயோ என்னடான்னு சொல்லிட்டு. ஸோ எப்படின்னாச்சும் நம்ம பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு உட்காந்து நான் ட்ரை பண்ணேன், நல்லாவே வந்தது. அதே நேரத்தில் நல்லா மாலை போல் இருந்தபோது சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு, நல்லா குண்டு குண்டாக குண்டு மல்லி. அதனால் இப்போ பாருங்கள், இந்த டைம் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் கட கட கடன்னு போயிடும் பாருங்கள். கொஞ்சம் போல் கீழே நம்மளுக்கு கொண்டு வர வரைக்கும் தான் கொஞ்சம் நம்மளுக்கு டைம் எடுக்கும். பட் இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக போயிடும். இங்கே பாருங்கள், இப்போ இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ திருப்பி இதே மாதிரி அந்த நூல் மேலே மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். இந்த கரெக்டாக இடத்துல வைக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு கிரிப்பு வராது. அந்த கிரிப்பு வரணுன்றதுனால தான் அந்த சின்ன விரலில் நூலை சுற்றிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னது. அந்த மாதிரி நீங்கள் சுற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரிப்பு இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த சும்மா நார்மலாக நீங்கள் நூலை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லூஸ் விழுகும். லூஸ் விழுகும் போது இந்த இடம் வந்து டைட்டாக நிற்க மாட்டேங்குது. நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்.
இதிலே வந்து நிறைய பேர் வந்து முல்லைப்பூ வச்சு கூட கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம 2-3 பூவாக சேர்த்து கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் பிகினராக ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த மாதிரி குண்டு மல்லி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி பூக்கிறதுக்குள்ளே ட்ரை பண்ணிக்கோங்க. பூத்துருச்சுன்னா நம்மளால் கட்ட கஷ்டம். இந்த மாதிரி முக்கா இருக்கும்போது இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு இது ஃபுல்லாக நான் கட்டி முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ அடுத்தது திருப்பி இது கூடவே நான் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், உருட்டி காட்டுறேன் பாருங்கள். அதில் உருட்டு போல் சூப்பராகவே இருந்தது. இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா நல்லா அந்த பூவோட சீசன், நம்மளுக்கு மல்லி நல்லா சீசன் இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு பூ நல்லா நல்லா நம்மளே உருட்டி நல்லா மாலை மாதிரி கட்டிட்டு நம்ம தலையில் வச்சுட்டு போகும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. சீக்கிரமே வதங்காது, பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. எனக்கே பிடிச்சிருந்தது. நான் கண்டிப்பாக அடுத்த வாட்டி ஏதாவது ஃபங்க்ஷன் நான் போகணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி நான் போவேன். எனக்கே ரொம்ப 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 பிடிச்சிருந்தது பார்த்துக்கோங்க. நார்மலாக கட்டுறதை விட இந்த மாதிரி கட்டுறது உங்களுக்கு வந்து மாலை போல் இருக்கிறனால இங்கே பாருங்கள், நல்லா இவ்வளோ அளவுக்கு தள்ள வச்சோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதே தான் வந்து திருப்பி நான் உங்களுக்கு திருப்பி காட்ட போகிறேன். ஏன்னா அது ஃபஸ்ட்டு ஒரு 2 முழம் அளவுக்கு நான் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து இது கூடவே பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் திருப்பி எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, நானும் பார்க்குறேன். பார்க்கும்போதும் எனக்குமே ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம செய்யும்போது தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது ஒன்ஸ் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அடுத்த வாட்டி நம்ம வேறு டைப் கட்ட மாட்டோம் பூ, நம்ம இதான் கட்டுவோம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு நல்லா உருட்டை உருட்டையே அழகாக வர்றதுனால. இப்போ இந்த கை விரல் நான் சுற்றிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சுற்றினது வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா ஒரு 4-5 வாட்டி சுற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா பெருசாக நீட்டாக கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு முழம் அளவு கட்ட போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் போல் சுற்றிக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஏன் இங்கே சுற்றி பிடிக்கிறேன் பாருங்கள். சுற்றிட்டு நம்ம இந்த விரல் நான் கொடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா நூல் வந்து நம்மளுக்கு டைட் வரும். அப்போ மாலை மாதிரி நம்ம இங்கே வந்து டைட் நம்ம சுற்றி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து நல்ல கிரிப்னஸ் வருது, நல்ல கிரிப்புக்காக. அப்படி இல்லை நீங்கள் வெறும் நூலாக மட்டும் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் கொஞ்சம் லூஸ் விட ஆரம்பிக்குதா, அதனால் வந்து டைட் வர மாட்டேங்குது. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி ஜாதி மல்லி, முல்லைப்பூ, இட்லி பூ எல்லாம் சேர்த்து வச்சு கட்டினது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய பேஜை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா குக்கிங்லேருந்து இந்த மாதிரி பூ கட்டுறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸாக நம்ம போட்டுட்ருக்கோம். அடுத்தபடியாக கார்டனிங் பற்றிலாம் நம்ம போட போகிறோம். ஸோ வந்து இந்த மாதிரி டிப்ஸுக்கு உங்களுக்கும் வந்துட்டு வேணும்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்ததும் இதே மாதிரியே. இப்போ பாருங்கள், கீழே ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி அழகாக உருட்டை உருட்டையாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக நீங்கள் ஃபஸ்ட்டு மல்லியில் நல்லா கட்டி ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி முல்லைப்பூ, ஜாதி மல்லி இந்த மாதிரி பூலெல்லாம் வந்து நீங்கள் காக்கட்டா இந்த மாதிரிலாம் நீங்கள் கட்டினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா அதெல்லாம் வந்து நீட் நீட்டு பூவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன டவுட் இருந்தாலுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுடைய மாலை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.